அதாவது நாமலினுடைய உறக்கங்கள் கலைக்கப்பட்டிருக்கின்றன. நிம்மதி இழந்த குடும்பமாக இப்போது அவருடைய குடும்பம் மாறி இருக்கின்றது. அவர் சட்டத்தரணியாக பதவியேற்ற பின்னர், அதாவது பொறுப்பெடுத்த பின்னர், பிரதம நீதியரசர், நீதித்துறையில் இருக்கக்கூடிய மூத்த நீதிபதிகளுடன் இவர் புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துக் கொள்கிறார். ஒட்டுமொத்தத்தில் இவர் எவ்வளவு ஒரு மோசடியை செய்திருக்கிறார் என்பது இன்று எல்லோராலும் அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. இப்படியான ஒரு குடும்பம் நாட்டில் எவ்வளவு ஒரு சீரழிவை ஏற்படுத்தியிருக்கும். இவர்கள் தான் இருபத்தி ஓராம் தேதி நாட்டுக்கு விமோசனம் வேண்டும், இந்த ஆட்சியால் நிம்மதி இல்லை என்று போராட்டத்தை ஆரம்பிக்கின்றார்கள். பலர் இந்த தளத்திலே எம்மோடு முரண்பட்டு கொண்டீர்கள், பின்னூட்டத்திலே அரசை விமர்சிக்கிறீர்கள் என்று. நாங்கள் நேற்றைய நாளிலும் கூட ஒரு தகவலை தெளிவாக கூறியிருந்தோம். அதனை நாடாளுமன்றத்திலே ஜனாதிபதி அவர்களும் அவருடைய உரையிலே வெளிப்படையாக வெளிப்படுத்தி இருந்தார். இன்றைய நாளில் நலிந்த ஜெயதிஸ் அவர்களும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். நேற்றைய தினம் அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களும் நாடாளுமன்றத்திலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆனந்த விஜயபால் அவர்கள் குறிப்பிட்டது போன்று இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டவர்களோடு நாமல் ராஜபக்சவுக்கு தொடர்பு என்கின்றார். இன்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச சட்ட சட்டத்தரணியாக இவர் போலியான சான்றிதழ்களை சமர்ப்பித்தார் என்று கூறுகின்றார். நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்க புத்தர் சிலை தொடர்பில் அதன் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்பில் விசேட அறிக்கை ஒன்றை கோரியிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தத்திலே நாம் நேற்றைய நாளில் அரசை எச்சரித்தது ஒரு விடயம்தான். சட்டவாட்சி மக்களாட்சியை நீங்கள் உறுதிப்படுத்துவதாக இருந்தால் கடந்த காலங்களிலே ஆட்சிக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிராகவும் சொத்து குவிப்பு, ஊழல் குற்றச்சாட்டு என்று பல விடயங்களோடு தொடர்பானவர்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க இந்த அரசு தாமதிக்குமாக இருந்தால் அந்த பிழையான செயல்களில் ஈடுபட்டவர்கள் ஆட்சியாளர்களை மாற்றுவதற்கு மக்களை பிழையாக வழிநடத்துவார்கள். வெகு விரைவாக விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நல்லாட்சி காலம் அது நல்லாட்சி என்று கூறப்பட்டது. ஆனால் அது ஒரு பொல்லாத ஆட்சியாகவே மக்களால் பார்க்கப்பட்டது. அந்த ஆட்சியில் அவர்கள் கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருப்பார்களாக இருந்தால் அது ஒரு நல்லாட்சியாக பார்க்கப்பட்டிருக்கும். அவர்கள் விட்ட அதே தவறை அனுரகுமாரவும் விடக்கூடாது என்கின்ற ஒரு ஆத்மார்த்தமான எச்சரிக்கையை இந்த தளத்தில் வெளியிட்டிருந்தோம். பலரும் முரண்பட்டுக் கொண்டீர்கள். ஆனால் ஒரு வகையாக இப்போது நாம் கூறிய விடயத்தை ஒரு விதமாக கச்சிதமாக அரசு முன்னெடுத்து செல்லுகின்றதை பார்க்கின்ற போது பின்னூட்டம் வழங்கியவர்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஊடகங்கள் என்பது அரசை வழிநடத்துவதற்காகவும் மக்களின் குரலாகவும் இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்கு தெரியும். கடந்த காலங்களில் ஊடக அடக்குமுறைக்கு எதிராகவும் ஊடகங்கள் மீதும் ஊடகவியலாளர்கள் மீதும் அரச பயங்கரவாதம் கட்டவிழ்த்து விடப்பட்ட போதும் கூட அதற்கு எதிராக ஊடகவியலாளர்களோடும் ஊடகங்களோடும் தோளோடு தோள் நின்று போராடியவர் இப்போது ஊடகங்கள் கூறுகின்ற விடயத்தை ஆக குறைந்தது அவர் செவிமடுக்கிறார் என்கின்ற ஒரு கருத்து நாமல் ராஜபக்சவின் வலயத்தில் வெளிப்பட்டு நிற்கின்றது. இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் அனுர விரைந்து முடிவெடுக்க தவறுவாரையாக இருந்தால் நல்லாட்சி காலத்தில் ரணில் மைத்திரி விட்ட அதே தவறை அனுரவும் விடுவார் என்று நாம் நேற்றைய தினம் குறிப்பிட்டோம்.